அனைவருக்கும் வணக்கம். மணி ஒம்பது மணி ஆக போகுது. ரெண்டு வாரத்தில் முடிக்க சொன்னாங்க. ரெண்டு வாரத்தில் முடிக்கணும்னா ராமராஜன் வாழ்க, அவ்வளோதான் முடிக்கணும். இங்கே எல்லோரும் பார்க்கும்போது எனக்கு ஒரு அதிசயமாக அபூர்வமாக தெரியுது. ஒரு சந்தோஷமான விஷயம் என்னென்னா, எல்லார் முகத்துலேயும் ஒரு மலர்ச்சி, ஒரு சந்தோஷம், ஒரு பாசம். இத்தனை வருஷம் கேப்புக்கு அப்புறம் ஒரு ஹீரோ வந்து படம் பண்ணுறாருங்கிறது அந்த ரா கரகாட்டக்காரனில் இருந்த அந்த ரசிகர்களோட அதே சக்தி, அதே புத்துணர்ச்சி இப்போ இந்த மேலே நம்ம பார்க்க முடியுது. அதாவது ராமராஜன் சாருக்கு வந்து இப்போ சொன்னாங்க, ஏன்னா பேர்லேயே இப்போ ராமர் இருக்கனால இடையில ஒரு வனவாசம், வனவாசம் முடிஞ்சதுக்கப்புறம் பட்டாபிஷேகம் தான். ஏன்னா சாமானியன் வந்து ஒரு பட்டாபிஷேகத்துக்கு ரெடி ஆயிடுச்சு. ராமராஜன் அப்படிங்கும்போது எல்லாருமே கௌரவ லீவன் சாருக்கு தெரியும். ஆனால் கொஞ்சம் அவர் வசந்த மாலை டயத்தில் அந்த வாணிஸ்ரீ கொண்டேனா ஃபேமஸ். அப்புறம் உதயகுமார் சார் தெரியும், குஷ்பு இட்லினா ஃபேமஸ். இப்போ உங்களுக்கும் தெரியும், நதியா சுடிதாரு தோடு எல்லாமே ஃபேமஸ் ஆச்சு. சரி, நடிகர்களுக்கு தான் கொண்டாடுவாங்க அப்படியே. நடிகர் நதியா சுடிதாரு, குஷ்பு இட்லி, வாணிஸ்ரீ கொண்டை. ஆமாம். ஆனால் ஹீரோக்களில் ராமராஜன் சட்டை சாயம் போகாத சட்டை, கலர் கலராக இருக்கும், ஆனால் சாயம் போகாது. இன்றைக்கி இங்கே பார்த்தா இந்த கூட்டத்திலேயே பல சட்டை ராமராஜன் சட்டை மின்னிக்கிட்டு இருக்கு. அப்போ என்ன, ராமராஜன் ராமராஜன் தான், ராஜா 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 மாதிரி ராமராஜன் ராமராஜன் தான். உதயகுமார் சட்டை பற்றிலாம் வரும்போதே அவர் சட்டை தேடி பிடிச்சி வாங்கி போட்டார். ஆமாம், ராமராஜ் சார் மாறா மாறுவார் தவிர நாங்களாம் மாற மாதிரி இல்லைண்ணே. ஆமாம், ராமராஜன் சாருக்கும் எனக்கும் சில ஒற்றுமைகள். என்னோட குருநாதர் ராமநாராயண சார் தான் அவருடைய குருநாதரும். என்னுடைய தாய் வீடு ஸ்ரீ தேனாண்டாள் ஃபிலிம்ஸ், அதுதான் அவருடைய தாய் வீடு. இன்னொரு ஒற்றுமை, எப்படி ஊர் அவருக்கு ராசியோ அவன் எனக்கும் ஊர் ராசி. நம்ம ஊர் நல்ல ஊர், எங்கள் ஊர் பாட்டுக்காரன், ஊர் விட்டு ஊர் வந்து எங்கள் ஊர் ராசா, எங்கள் ஊர் நாயகன், ஊர் நல்ல ஹிட்டு தான். அதே மாதிரி நம்மளும் திருப்பாச்சி, சிவகாசி, திருப்பதி, பழனி, அண்ணாமலை, திருவண்ணாமலை ரொம்ப ஒற்றுமை இருக்குது. அவருக்கும் ஊர்னா ராசி, எனக்கும் ஊர்னா ராசி. நம்ம லியோனி சாருக்கும் கொஞ்சம் ராசி. வெறும் லியோனா கொஞ்சம் முழிப்பாங்க, யார் லியோனிம்பாங்க. திண்டுக்கல் லியோனினா ஓ பட்டிமன்ற ஆளான்றோம். அதனால் அவர் அண்ணே உங்கள் நீங்களும் நம்மால் தான், நீங்கள் நம்மளும் ஊர் ராசி தான் நம்மளுக்குலாம். ஆமாம், லியோனி சாருடைய பையன் லியோனி சிவா. ஆமாம், அவர் ஓரமான ஆள் லியோனி சார் எப்பவுமே. பாருங்கள், அவர் அரசியல்வாதி, ஆனால் தான் வாரிசை வந்து சினிமாவில் வாரிசை உருவாக்கி உருவாக்கிட்டார். அரசியல் உருவாக்கல. கொஞ்சம் அவர் அரசியல்வாதி வருமான அரசியல்வாதி நினைக்கிறேன். சினிமாவில் பெரிய ஆள் வரணும், நீங்கள் பெரிய ஹீரோ வரணும். உங்கள் அப்பா எடுத்த பேரோட பல மடங்கு எடுத்துக்கங்க நீங்கள். நல்லா ஏழு சார் வரல இருந்தாருன்னா லியோன் சார் அடுத்த படம் வச்சுருப்பார். நல்லா பாடுறாரு. ஒரு பாட்டு அந்த அந்த டெம்போ குறையாமல் நல்லா பாடிக்கிறீங்கண்ணா, வாழ்த்துக்கள். ராமராஜன் பார்த்து சொன்னால் ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னா சிறப்பு இருக்குல்ல, இந்த சிறப்பு எப்படின்னா அவர் வெற்றி அடைஞ்சதுக்கப்புறம் பெரிய பெரிய கம்பெனிகள் நம்பர் ஒன் டைரக்டருக்கெல்லாம் அவர் கால் ஷீட்டுக்காக கீழே நின்னாங்க. அதில் தெளிவாக இருந்தார். பெரிய கம்பெனியா நோ, பெரிய டைரக்டரா நீ யாராச்சும் படம் பண்ணிடு, வெளியில் படம் கூட கொடுத்துக்கோ நோ. சின்ன ஆளுங்க தான் ப்ரொடியூசர். தான் கூட ஒர்க் பண்ண பல உதவி இயக்குனரை இயக்குனர் ஆக்கியிருக்காரு. எங்கெங்கே உதவி இயக்குனர் சின்ன உதவி இயக்குனர் பூரா டைரக்டர் ஆக்கியிருக்காரு. சின்ன ஆளுகளை டைரக்டர் ஆக்குவார், சின்ன ஆளுகளை ப்ரொடியூசர் ஆக்குவார். தன்னுடைய மேனேஜர் எனக்கு தெரிஞ்சு ஸ்ரீ கர்நாடகா ஃபிலிம்ஸில் ஜே துரை, கருமாரி கந்தசாமி அவங்களாம் மேனேஜராக இருந்தவங்க. அவங்கள ப்ரொடியூசராக, அதான் அவங்க தான் கர்நாடகாரன் ப்ரொடியூசர். அவங்கள நினச்சி பார்த்துக்க மாட்டாங்க. அப்படி ஒரு மனசு. ராமநாதன் சார் சொல்ல போனால் இப்போல்லாம் ஒரு ரெண்டு படம் ஹிட் கொடுத்துட்டாலே புது கம்பெனிக்கெல்லாம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இப்போ புது கம்பெனியில் தமிழ் பிடிச்சிருக்க படம் கொடுக்குறதில்ல. இப்போ அப்படியே ஃபாரின் ஆளுங்க தான் லப்பு லம்பாக கொடுக்கணும் அப்படி போயிடுறாங்க. ஆனால் ராமநாத சார் தெளிவாக இருந்தார். அந்த மாதிரி ஹீரோ இங்கே தொடர்ந்து ஹிட்டு கொடுத்தா தமிழ் திரையுலகம் வளம் பெறும். சுருக்கமாக சொன்னால் Ramarajan சார் ஓடுற குதிரையில் ஏறுறவர் இல்லை, பல குதிரைகளை ஓட வச்சவர்.
ஒரு சின்ன விபத்து, அந்த அந்த விபத்து தான் அந்த இடைவெளியை தவிர அவர் படம் வந்து சரியாக போகல, ம ரசிகர்கள்லாம் மாறிட்டாங்க. இல்லை, ரசிகர்கள் இருக்கல, அப்படியே இருக்கல, இன்றைக்கி கொண்டாடுறீங்களே. அந்த விபத்தில் இன்னைக்கு மீண்டும் நம்ம கூட உட்காந்து இன்றைக்கும் ஆரோக்கியம் வந்திருக்காருன்னா அதற்கு காரணம் அவர் மனசும் நீங்களும் தான். உங்கள் அன்பு, உங்களுடைய பாசம், உங்கள் நேசம், அதுதான் இன்னைக்கு அவரை மீட்டு கொண்டாந்து உட்கார வச்சிருக்கு. சத்யவான் சாவித்திரி அதெல்லாம் தெரிஞ்சிருக்கும். சத்யவான் உயிர் போயிடுச்சு. சாவித்திரி யமனோட போராடி தான் புருஷனோட உயிரை மீட்டு கொண்டு வந்தான். அங்கே கற்பு சிறப்பாக இருந்துச்சு, மீட்டு கொண்டு வந்துட்டான். இங்கே ராமராஜ் சார் அந்த விபத்தில் தப்பிச்சு இன்னைக்கு நம்ம கூட இருக்காருன்னா ரசிகர்களோட நேசம்தான். வெற்றி பெற்றுக்கிட்டே இருக்கிறது அது வெற்றி சொல்லிட முடியாது. ஒருத்தர் வெற்றியை காலம் சொல்லிட்டு இருக்கணும், காலங்காலமாக சொல்லிக்கிட்டு இருக்கணும். அதுதான் உண்மையான வெற்றி. சும்மா நான் தொடர்ந்து வெற்றி கொடுத்தே இருக்கேன் அப்படிங்கிறது அது அதெல்லாம் வரலாறு மறைக்கப்பட்டு போகும். ராமராஜனுடைய வெற்றி, அண்ணா ராமராஜனோட வெற்றி இன்னைக்கும் அவர் பாஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் இன்னைக்கு பேசுவோம், இன்னும் பத்து இருபது வருஷத்துக்கு அப்புறம் பேசுவோம். திரை தமிழ் திரையுலகில் ராமராஜனுடைய அடையாளம் கல்வெட்டு மாதிரி அது. அது என்றைக்கும் அது மறையாது. சாமானியன், இந்த சாமானியன்கிறது சாமானியோட சிறப்பு எப்படின்னா, சாமானியனை பிறந்து சாமானியனை வாழ்ந்து சாமானியனை இறக்குறதுல சாமானியன சிறப்பு சிறப்பு. ஒரு சாமானியனை பிறந்து வீடு வீடாக பத்திரிக்கை போட்டு பின்னாடி இந்தியாவில் எல்லா பத்திரிகையிலும் தலைப்புச் செய்தி அவர அளவுக்கு ஜனாதிபதியாக உயர்ந்தார்ல அப்துல் கலாம், அதான் சாமானியன் சிறப்பு. ஒரு ஏழைத்தாயின் வயிற்றுல பிறந்து வறுமையில் வாடி மக்களை நேசிச்சு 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 அரசியலுக்கு வந்து இன்னைக்கும் முதலமைச்சர்னா இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு முன்னுதாரணம் இருக்காரு கர்மவீரர் காமராஜர். அதுதான் சாமானியன் சிறப்பு. ஒரு தியேட்டரில் டிக்கெட்டு கிளிக்கிற ஒரு ஆளாக இருந்து அப்படி சாமானியனாக இருந்து பின்னாடி உதவி இயக்குனராகி இயக்குனராகி நடிகராகி தான் நடித்த படம் ஒரு வருஷம் ஓடிச்சுல, அதான் சாமானியன் சிறப்பு. அந்த சாமானிய சிறப்பு தான் ராமராஜன் சிறப்பு. இந்த சாமானியனும் மிகப்பெரிய வெற்றி அடைந்து மீண்டும் ராமராஜன் விஸ்வரூபம் எடுப்பார். இது நாற்பத்தி அஞ்சாவது படம், விரைவில் ஐம்பதாவது படத்தை எதிர்பார்ப்போம். நன்றி, வணக்கம்.